மாமோ சோரியாவும் ஒரே காலேஜில் படிச்சாங்களா நீ வேற இவங்க ஜோதிகாவோட தீவிர ஃபேன் காக்கா காக்கா படத்தை பார்த்துட்டு அதுல வர ஜோதிகா மாதிரியே தன்னோட ஹேர் ஸ்டைலு காஸ்டியூம் ஆட்டிடியூட் எல்லாத்தையும் மாத்திக்கிட்டாங்க இதுல என்ன ஒரு பெரிய காமெடினா இவங்க சூர்யாவை ஒன்ஸ் இட் அவர் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்புறம் என்னாச்சு அப்புறம் என்ன சூர்யா ஜோதிகா கல்யாணம் தண்ணிக்கு அழுதாங்க பாரு அப்பா ரெண்டு நாள் காலேஜ் லீவ் போட்டுட்டு அழுதாங்க இவங்களை சமாதானப்படுத்துறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு சரியா காமெடி பீஸா இருக்கானு கிளாமர் செ சூரிய மாதிரி மாப்பிளை வேணும்னு சொல்லி இப்போ வரைக்கும் உங்க கல்யாணமே பண்ணிக்கலாம் ஆண்டி சாரி டி சாரி மேம் ஐயோ சாரி மேம் கெட் அட் ஆஃப் மை கிளாஸ் மே

நீ கால போட்டு ஷூ கையில வச்சிருக்க செல்லு ஓட்டிட்டு வர பைக் இதெல்லாம் வச்சு இடம் போட்டு தான் நீ தேர்வியா தேர அவங்க முடி பண்ணுவாங்க சொந்த வீடு வச்சிருக்கியா வாடகை வீடா சுயமா தொழில் பண்றியா இல்ல சம்பளத்துக்கு வேலை பாக்குறியா இதெல்லாம் வச்சு கணக்கு பண்ணிடா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா இல்ல கல்ட்டி விடுதான்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க பொண்ணுங்க அந்த அளவுக்கு உஷாரியா அவனை நம்பாதீங்க இந்த சதசல்புக்கு எல்லாம் அந்த பணம் காட்டுறது அஞ்சாது நம்பி அப்ரோச் அப்புறமா சொல்றேன் நீங்க கிளம்புங்க ரொம்ப நன்றி நன்றி அப்படி வாயில் சொன்னா போதாது போற வயல ராமு கிட்ட ஒரு கோட்டை சொல்லுங்க சரிங்க நம்பி என்ன முதல்ல பேர தெரிஞ்சுக்க பாருங்க சரிங்க வணக்கம் பாய் இதுல இருக்க மளிகை சாமான் காலி ஆயிடுச்சு நீங்க ஒரு தடவை பார்த்தீங்கன்னா வாங்க கொடுத்து அனுப்பிடுவேன் இவ்வளவு சாமான் போயிருக்கா வியாபாரம் நல்லா இருக்கு அர்த்தம்

சும்மா சொல்லக்கூடாது இன்டீரியர் டெக்கரேஷன்ல உன்னை மெஞ்ச ஆளே கிடையாதுமா நானா நல்லா அப்பாவும் பொண்ணும் ஐஸ் வச்சே என்கிட்ட வேலை வாங்குறத கத்து வச்சிருக்கீங்க என்னம்மா காலேஜ் இருந்தது இல்லைன்னா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிருக்க மாட்டேன் நீயா நல்லா செய்வியே சரி ஒழுங்க வடையை சாப்பிடு உனக்கு காஃபி வேணுமா டீ வேணுமா நீ எனக்கு என்னம்மா அப்பா உங்களுக்கு ஆஃபீஸ் செட் ஆயிடுச்சா

யாரையாது பத்து மணியானா கடை சேர்த்துருவான்னு தெரியாது போச்சு காத்தீங்க சாமி பெரிய வீட்டு விசேஷம் ஆடி பாடத்தில் உடம்பெல்லாம் கழிச்சி போச்சு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அந்த ஓரமாக உக்காந்து சாப்பிட்டு போயிடுவோம் சாமி ம் கடையை சேர்த்தனா கட்டியும் கூட கொடுக்க மாட்டான் வலின்னு வேறு சொல்கிறீங்க ம் சரி உக்காருங்க கேட்டு பார்க்குறேன் போங்க இந்த பாருங்க பயங்கர சிவாரிசு பண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறேன் எல்லாம் ஃபுல்லாக திருப்தி அடிச்சிட்டு நல்லா சுதியோட ஒரு ஆட்டம் போட்டுட்டு தான் போறீங்க எங்க மனசு குளிர வச்சிட்டீங்கல்ல அசத்திடுவோம் எதை பத்தி வர்றது பாடத்துக்கு ஏதாவது மேட் வேணும்ல அது அண்ணே எல்லாத்துக்கும் பாடுறீங்க நம்ம குடிமக்களுக்கும் உஜாலா ஏதாவது ஒன்று பாடுங்கண்ணே அது பெரிய கடல்டா கொஞ்சம் எடுத்து விடுங்கண்ணே பாட்டு பாடணும்னா தாளம் போடணும் தாளம் போடணும்னா தண்ணி அடிக்கணும் தண்ணி அடிச்சாதானே சுதி ஏறும் என்னடா அடுறா என்ன அடி ஒத்தா மலக்கோட்ட ஊர் எங்க ஊரு நாங்க பறக்கடிச்சு ஆபீஸ்ல பறக்கும்பாரு மலை ஊங்க பறக்கடி பறக்கும் பாரு ரவுண்டு கட்டி தட்டி ஏத்துடாடு பறக்கும்டா சரக்கு கொஞ்சம் போட்டு கிட்டா கிட்டாட்ட எழுதுண்டா தாருமாறா ஏத்திக்கிட்டா பூமி பறக்கும்ண்டாய் திருச்சி மலைக்கோட்ட ஊரு எங்க ஊரு நாங்க பறக்கடி சாபிலு பறக்கும் பாரு

அம்மாறத உண்டியும்டாதா நீடாத நீ எல்லாருமே இங்க சரி சமண்டா இதுலதான் இருக்குது சமத்துவண்டா தாரைய பிடிச்சி தப்பிட்ட அடிச்சு தாண்டவாடுங்கடா உலகத்தில் பங்கு நீ முத்து பாரு தண்ணி தாண்டா நீ தாய் மகித்தில் அப்ப உள்ளதும் தண்ணி தாண்டா கர்நாடகா கிட்ட சட்டப்படி நாம கேட்பதும் காவேரி தண்ணி தாண்டா ஆந்திரா கிட்ட முறைப்படி தான் நாம கேட்கிறதும் கிருஷ்ணா தண்ணி தாண்டா தண்ணி தான் சாமி அது நம்ம பூமி நீ இத ஒட்டிக்கடாரே திருச்சிய வளகாட்ட ஊரு எங்க ஊரு நாங்க பறக்கடிச்சா சில பறக்கும் பாரே ஏ நான் எதை FB ல உனடே நான் சர்ச் பண்ணா நீ FB ல இருக்கே நான் Facebook ல இல்லடி எவ்வளவு ஊர்ல இருந்துட்டு வந்திருக்க உனக்கு Facebook ஐடி இல்லையா காலேஜ் ஸ்டூடண்டா Facebookல இருக்கணும்டி பாரு எனக்கு எல்லாம் 1000 फ्रेंड्सக்கு மேல இருக்காங்க FBல அதெல்லாம் オリジナル ஐடி யார் கொடுக்கறா லேடிஸா ஜென்ஸானே தெரியாது ஃப்ரெண்ட்ஷிப்னா அதுல உண்மை இருக்கணும் அப்படியா உன்ன மாதிரி எல்லாரும் நினைச்சாங்கடா அப்ப Facebookல எதுக்கு கூவைக் கிளியா என்னங்க நான் வரதுக்குள்ள கிளம்பிட்டீங்க நீ தினமும் ஆர்டர் அது இதுன்னு ரொம்ப பிக்கு பண்ண யாரடி அவ ராம் என் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டா எப்படி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை பார்க்குறோம் ஒரே இடத்துலையா எங்கே அது ஒயின் ஷாப்பில் நான் அதே கடையில் பார்ல ஓ ஹீரோ சார் ஒயின் ஷாப்பில் வேலை பார்க்குறாரா அம்மா பார்ல புரியல அதாங்க்கா இந்த நண்டு முட்டை மீன் ரத்தம் இதெல்லாம் குமட்டிட்டு வருது அப்போ இது என்ன டபுள் இன்கம் டபுள் businessனு சொல்லு. ஆமா இதல வர வர மாத்த தான் தில்லைநகர்ல நாலு கிரவுண்ட் இடம் வாங்கி போட போறேன். நீங்க வேறக்கா அது என் வயித்து பொறப்புக்கு இது நான் பிறந்த பொறப்புக்கு பூவிதா உங்க மறுநாள் பொண்ணு கூட பழகலாம் இல்லையா அதுக்காக தான் சீக்கிரம் பூ வாங்குங்கக்கா இன்னும் நாலு தெருக்கு போகணும். சீக்கிரமா இந்த ரெண்டு ரூபா வியாபாரத்துக்கு தான் இவ்ளோ டீடைலா? இனிமே நீங்களும் என் ரெகுலர் கஸ்டமர் தான் எந்த பிசினஸ்ல ஐயோ ஆளை விடுத்தாயே கிரேசி கேர்ள்